உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கிரத்னம். அம்மாவே செத்து போச்சு, அப்புறம் எதுக்குடா அம்மா உணவகம் அப்படின்னு நம்ம RS.பாரதி கேட்டு சில நாட்கள் கூட ஆகலை, இன்னைக்கு பட்டினி சாவு வரைக்கும் வந்துருச்சு நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு. அம்மாவே செத்து போச்சு, எதுக்கு அம்மா அறிவாலயம்? சூப்பரான கேள்விதான். அறிவே இல்லை, அப்புறம் எதுக்குடா அறிவாலயம் அப்படின்னு திருப்பி கேட்டால் மூஞ்ச எங்கே வச்சுப்பீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம இங்கே கேட்க வேண்டியது இருக்குது. இந்த பட்டினி சாவுகள் எதனால் நடந்தது, இதில் RS.பாரதி உருட்டுற உருட்டு என்ன, இதுக்கு பின்னாடி திமுக இன்னும் என்னென்னலாம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. இதை நாம் பார்க்கணும். அடுத்ததாக இன்னைக்கு காந்தி ஜெயந்தி. மதுக்கடைகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கும். வழக்கம் போல் நம்ம திராவிட மாடல் கடைகள் மட்டும் பிளாக்ல விற்றுக்கிட்டே இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கும். அவங்களுக்கு காந்தியும் கிடையாது, ஜெயந்தியும் கிடையாது, காந்தி ஜெயந்தியும் கிடையாது. அவங்களுக்கு தேவையெல்லாம் பாட்டிலுக்கு பத்து ரூபா, பிளாக்ல விற்றா பாட்டிலுக்கு ஐம்பது ரூபா. கல்லாக இரநூறு ஊப்பிகள் சைடில் கொஞ்சம் கல்லாக கட்டிக்கலாம். இவ்வளோதான் இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு காந்தி ஜெயந்தி கடை இல்லை, பிளாக்ல ஓடிக்கிட்டு இருக்கு. நாளையிலேருந்து thirumavalavan வர மது விலக்கு போராட்டத்தை இன்னைக்கு ஆரம்பிச்சுட்டாரே, மது விலக்கு அமல்படுத்திடுவாங்களே, ஐயையோ அப்போ நாளையிலேருந்து சரக்கடிக்க முடியாதா அப்படின்னு குடிமகன்கள் எல்லாமே ஏக்கத்தில் இருக்காங்க. திருமா கையில் எடுத்துட்டார்ல ஒரு மேட்ரை, மெப்பாரா எல்லாத்தையும் தூள் பரப்பிடுவாரு அப்படின்னு சில்லறைய சிறுத்தைகள் சிதறவிட ஒரு அற்புதமான நாடகம் அப்படிங்கிறது இதே வீடியோ நாம் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கள்ளக்குறிச்சியில் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. அதை பற்றியும் நாம் பேச போகிறோம். பட்டினி சாவு, இந்த வார்த்தையை எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருப்பீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சமீபத்தில் சமீபத்தில்னு இல்லை, கடந்த சில பல ஆண்டுகளாகவே பட்டினி கிடந்து சாகக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது இல்லை. ஆனால் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் பட்னி சாவு அடைகிற அளவுக்கு வடமாநில தொழிலாளர்களோட நிலை அப்படிங்கிறது மாறிடுச்சு. இதே உடன்பிறப்புகள் எப்படி தெரியுங்களா உருட்டுவாங்க. இந்த இறந்து போன வடமாநில கூலி தொழிலாளர் சமீர் கான் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். இதில் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம பார்ப்போம். இவர் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவராக இல்லாமல் குஜராத்தையோ உத்தரப்பிரதேசத்தையோ இல்லை பிஜேபி ஆளக்கூடிய வேற சில மாநிலங்கள்லேருந்தோ வந்திருந்தா அங்கே சோத்துக்கு இல்லாமல் வந்து தான் இங்கே வரானுங்க, திராவிட மாடல் ஆட்சியில் வெளிமாநிலத்துக்காரர்களும் கூட இங்கே தேடி வராங்க அப்படின்னு புலகாங்கி தான் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவன் இவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்தவன் ஆயிட்டான். பட்டினி கிடந்தே செத்துருக்காங்க. ஒரு சக உயிர் பட்டினி கிடந்து சாவுது அப்படிங்கிறப்ப அவன் வட மாநிலமோ தென் மாநிலமோ ஒரு மனிதன், ஒரு உயிர், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்னு சொன்னான் பாரதி.
அப்படிப்பட்ட தமிழ் மண்ணில் ஒரு உயிர் சோறு இல்லாமல் போயிருக்கு. எவ்வளோ பெரிய வேதனை பார்த்துங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒரு பத்து தொழிலாளர்கள் வட மாநிலத்திலேருந்து யாரோ ஒரு ஏஜென்ட் மூலமாக அழைத்து வரப்பட்டிருக்காங்க. இந்த ஏஜெண்ட்டை பெருசாலாம் ஆராய வேண்டியதில்லை. தோண்டி துருவி அந்த ஏஜென்ட் எவன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் அது எங்கே போய் நிற்கும் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அதை உங்களோட இஷ்டத்துக்கே விட்டுறேன், உங்களோட யூகத்துக்கே விட்டுறேன். ஏன்னா சம்மந்தப்பட்ட அந்த நபர் யார், அவரோட பின்னணி என்ன அப்படிங்கிறது நம்மக்கிட்ட கொஞ்சம் ஆதாரம் இல்லை, தேடிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கிடைக்கும். நான் நினைக்கிற ஆளுங்களாக தான் இருப்பாங்க, வெளியிடுவேன், அதையும் மாற்று கருத்து இல்லை. கொண்டு வந்து இங்கே வேலைக்கு விட்டுருக்காங்க. இவங்களுக்கு அங்கே விவசாய கூலி வேலைக்காக வந்தவங்களுக்கு பொன்னேரி பகுதியில் வேலை கிடச்சிருக்கு. கொஞ்ச நாளைக்கு அங்கே வேலை செஞ்சுருக்காங்க. அப்புறம் அங்கேயும் வேலை இல்லை. வேலை இல்லையோ இல்லை அவங்க விவசாய வேலை செய்ய முடியாமல் இல்லை கூலி கம்மின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டாங்களோ, அது எல்லாம் அடுத்தடுத்த விசாரணையில் தெரிய வரும். அதன் பிறகு இவங்க வேலை கிடைக்காம சென்னையில் சுற்றிருக்காங்க. இதே என்னால் நம்ப முடியல. முதல்ல சென்னையில் வந்து வேலை கிடைக்கல, ஒருத்தன் பட்னி சாவு அடையிறான் அப்படின்னா சத்தியமாக நம்ப முடியல. சென்னையில் பிழைக்க தெரியாதவன் வேற எங்கேயுமே போய் பிழைக்க முடியாது அப்படின்னு நம்புறவன் தான். ஏன்னா நானும் பத்து ஆண்டுகளுக்கு மேலே சென்னையில் இருந்தவன், இங்கேருந்து பிழைக்க வந்தவங்க தான் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். எது எப்படியோ அதை எல்லாத்தையுமே கடந்துருவோமே. அந்த பத்து தொழிலாளர்களும் பசி பட்டினி கடந்து எப்படியாவது ஊருக்கு போயிடலான்னு சென்ட்ரலுக்கு போயிருக்காங்க. அதில் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேயே அஞ்சு பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. மயங்கி விழுந்த உடனே அங்கே உள்ள காவல்துறையினர், ரயில்வே போலீஸார் எல்லாம் பிடிச்சி அவங்கள மருத்துவமனையில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு சேர்ந்துருக்காங்க. அதில் சமீர் கான் அப்படிங்கிற ஒரு நபர் இறந்திருக்கார். மூணு பேர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. ரெண்டு பேருக்கு தீவிர சிகிச்சை. அதில் சமீர் கான் இன்னைக்கு இறந்து போயிட்டார். இந்த சமீர் கான் வந்து பசியோட கொடுமையில் மீனை பச்சையாகவே சாப்பிட்ருக்காரு. அது ஏதோ உள்ளே போய் பிரச்சனையாகி உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்கார் அப்படிங்கிற தகவல் வருது. திராவிட மாடல் ஆட்சியில் இன்னும் என்ன கொடுமையெல்லாம் நம்ம சந்திக்கணுமோ தெரியல. இதை எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி RS.பாரதி ஒரு பேசியிருந்தார். அம்மாவே செத்து போச்சு, அம்மா பேரில் எதுக்குடா உணவகம், அம்மா உணவகம் ரொம்ப தேவையா அப்படின்னு. ஆர்எஸ் பாரதிக்கு பசின்னா என்னன்னு தெரியுமா, பட்னின்னா என்னன்னு தெரியுமா? அப்படியே பசிச்சாலும் அறிவாலயத்தில் ஓசி சோறு உங்களுக்கு கன்ஃபார்மாக போட்டுருவாங்க. இரநூறுவா உடன்பிறப்புகளுக்கே கிடைக்குதுன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரமாவது கிடைக்கும். அதனால நீங்கள் தாராளமாக சாப்பிட்றலாம். இந்த இப்போ செந்தில் பாலாஜி மாதிரி ஆளுங்களுக்கு, ஆராசா மாதிரி ஆளுங்களுக்கு, இப்படி யார் வீட்டில் போய் வருமான வரித்துறை ரைடு நடத்தினாலும் அங்கே போய் அவங்களுக்கு முட்டு கொடுத்து ஆதரவாக பேசி அவங்க போடுற கூலிக்கு மாரடிக்கிற உங்களுக்கு பசி பட்டினியை பற்றி தெரியாது. பசி பட்டினி கடந்து சென்னையில் வாழ்ந்த எத்தனையோ பேர் இருக்காங்க, நான் உட்பட. எங்களுக்கு தெரியும் பசி பட்டினினா என்னன்னு. அப்படிப்பட்டவர்களுக்கான ஒரு வரப்பிரசாதம் தான் அம்மா உணவகம். ஒரு ரூபாய்க்கு இட்லி, அஞ்சு ரூபாய்க்கு சாம்பார் சாதம், மூணு ரூபாய்க்கு தயிர் சாதம், இதையெல்லாம் பசி பட்டினி கிடக்கிறவனுக்கு, ஏழை கூலி தொழிலாளிக்கு, பிழப்பு தேடி வர்றவனுக்கு தான் அதோட வழி தெரியும். அம்மாவே செத்து போச்சு, அம்மா உணவகம் எதுக்குன்னு கேட்குறிய, அறிவே இல்லை உங்களுக்கு, எதுக்கு அறிவாலயம் அப்படின்னு திருப்பி கேட்டால் தூக்கு போட்டுக்கிட்டு தொங்கிடுவீங்களா?
அறிவே இல்லாதவனுக்கு அறிவாலயம்னு நான் சொல்லலைங்க, உங்க சாட்சாத்து நீங்களே தான் சொல்றீங்க. உதயநிதிக்கு துணை முதல்வராகும் தகுதி இருக்கு அப்படின்னா திமுகவில் எவனுக்குமே அந்த தகுதி இல்லை. உதயநிதியை தாண்டி இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய சீனியர் யாருக்குமே உதயநிதியை தாண்டி அந்த தகுதி அப்படிங்கிறது வரல. அப்போ உதயநிதிக்கு அறிவு இருக்கு, மீதி எவனுக்குமே அறிவு இல்லை அப்படின்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா திமுக அப்படிங்கிறது ஒரு பெரிய கட்சி. மொத்த திமுக காரனையும் பார்த்து அறிவு இருக்கா அப்படின்னு நான் கேட்கக்கூடாது. அதே நேரத்தில் அறிவு இருந்தால் அவன் ஏன் திமுகவில் இருக்க போறான் அப்படின்னு நான் கேட்பேன். அறிவே இல்லை உங்களுக்கு எதுக்கு அறிவாலயம் அப்படின்னு கேட்டால் மூஞ்சி நீங்க எங்க வச்சுப்பீங்க மிஸ்டர் RS.பாரதி? இந்த கேள்வி இங்க இருக்கா இல்லையா? ஒரு எப்படிங்க ஒரு ஒரு உயிர் போயிருக்கு, நீங்க வாய் வச்ச இடம் எதுயா விளங்கி இருக்கு? நாலு நாள் கூட ஆகலை, அம்மா உணவகம் அம்மாவே செத்து போச்சு, எதுக்கு அம்மா உணவகம்னு. இந்த போட்டாவை பாருங்க, நீங்க பாருங்க, நல்லாவே காட்டுறேன் பாருங்க. நம்ம துணை முதல்வராக உதயநிதி பதவியேற்ற விழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. நல்லா பார்த்துங்க. ஆர்எஸ் பாரதிக்கு மானம் ரோசம் சூடு சொரணை ஏதாவது இருந்தால் இந்த போட்டோவுக்கு பதில் சொல்லிட்டோம். கருணாநிதியோட புகைப்படத்துக்கு தனியாக ஒரு இருக்கை போட்டிருக்காங்க. அவரோட பேராண்டி துணை முதல்வராக பதவி ஏற்கிறத அவர் அப்படியே புலகாங்கிதம் அடைஞ்சு புகைப்படத்திலேருந்து பார்த்துருவாராம். கருணாநிதியே போய் சேர்ந்துட்டாரு, அவருக்கு எதுக்கு தனி சீட்டு, அதுவும் ஃபர்ஸ்ட் வரிசையில. ஒரு உண்மையிலேயே பகுத்தறிவு கொஞ்சோண்டு மூளையில ஓரமா இருந்தா, உப்பு போட்டு சோறு திங்கிற நபரா இருந்தா RS.பாரதி இதை கேள்வி கேள்வி பார்ப்போம். அம்மா உணவகம் அப்படிங்கிறது பல பேர் பசியாறக்கூடிய இடம். இந்த இடத்துல எதுக்கு ஒரு தனி டேபிள்? இறந்து போன கருணாநிதி ஏந்திரிச்சு வந்து கைதட்டி பாராட்டி கட்டி பிடிச்சி ஆசீர்வாதம் பண்ண போறாரா? உங்களுக்கு தான் பகுத்தறிவாதிகளாச்சே நீங்க தான். உங்களுக்கு தான் இறந்து போனவங்களாம் வரமாட்டாங்கிற நம்பிக்கை உடையவர்களாச்சே நீங்க. நீங்க தான் பகுத்தறிவாதிகளாச்சே. சமாதியில தயிர் விட வைக்கிறீங்க, முத வரிசையில சேர் போடுறீங்க, சோத்துல உப்பு போட்டு திங்கிறவங்களா இருந்தா இதை எதிர்த்து கேள்வி கேட்கணும். கேட்க முடியுமா? ஏன்னா உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. இந்த வேலையை அதிமுக காரன் எவனாவது செஞ்சிருந்தான்னு வச்சுக்கங்களேன், இந்நேரம் ஆர்எஸ் பாரதியோட வாய் இங்கே இருந்து டர்ருன்னு இது வரைக்கும் கிழிஞ்சு ஒத்த கையில அடைச்சிக்கிட்டு கத்தியிருப்பாரு. எதை அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. வெக்கமா இல்லை இப்படி ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு. அம்மா உணவகத்தை குறை சொல்லி பேசினா, எதிர்கட்சிக்காரர்கள் உருவாக்கிய ஒரு திட்டங்கிறதாலே அதை குறை சொல்லி பேசினா நீங்களாம் என்ன ஜென்மங்கள் அப்படிங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏழை எளியவர்கள் தான் தமிழ்நாட்டில் இன்னமும் ஜாஸ்தி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மறுபக்கம் இதை எல்லாத்தையும் இப்போ மூடி மறைக்கிறதுக்கு இப்போ மாநாடு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. நாளையிலேருந்து பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டுரும். thirumavalavan கட்சி போராட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அடி சும்மா அடிச்சாரு பாரு பல்ட்டி. இனிமேல் நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்மார்க் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னு களமிறங்கிடுவாங்க சிறுத்தைகள் எல்லாம். கூச்சமே இல்லைல்ல. யாரோட ஆட்சி நடக்குது? உங்களோட கூட்டணி ஆட்சி. சாராய ஃபேக்டரி வச்சிருக்கிற டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன் இவங்க திமுக காரங்க. எப்படிங்க மூடுவாங்க? நேராக ஒன்றிய அரசுகிட்ட போயிட்டீங்க, இங்கே முதல்ல மூடுங்க, உன் வீட்டு கதவை முதல்ல நீங்கள் சாத்துங்க, உங்கள் கூட்டணி கட்சி தானே. இன்னைக்கு காந்தி ஜெயந்தி, கடை இருக்காது, ஏதோ பிளாக்ல ஓடிக்கிட்டு இருக்கு. நேரத்தையே வாங்கி வச்சுருப்பாங்க மாநாட்டுக்கு போகிறவங்களாம்.
அது இந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சியும் செய்கிறது தான். எல்லா வேனில் போகிற ஆட்கள் எல்லாமே வாங்கி ரெடியாக வச்சுட்டு போட்டு போயிருப்பாங்க. நல்ல வேளை இன்றைக்கி கடை இல்லாதனால பார்த்து thirumavalavan வச்சுருக்காரு. இல்லாட்டி அந்த பப்ளரை போட்டுக்கிட்டு அதே வேட்டி சட்டையோட மதுவிலக்கு மாநாட்டுக்கு போன பாதி பேர் கடையிலேயே போய் குந்திருந்திருப்பாங்க. ஃபோட்டோக்கள் வெளியில் வந்து சந்தி சிரித்து போயிருந்திருக்கோம். அந்த வகையில் சரியான நாள் பார்த்து thirumavalavan தப்பிச்சிட்டார் அப்படின்னு தான் நாம் சொல்ல முடியும். மதுவிலக்குங்கிறதெல்லாம் ஒருபோதும் திமுகவால் கொண்டு வரவே முடியாது. ஏன்னா திமுகவும் மதுவும், திமுகவும் ஊழலும், திமுகவும் உருட்டும், திமுகவும் இருட்டும், திமுகவும் திருட்டும் பிரிக்க முடியாத ஒன்று. இதை thirumavalavanukkum நல்லா தெரியும். அப்புறம் எதுக்கு இதெல்லாம் செய்கிறார் அப்படின்னு கேட்டால், நாலு சீட்டுக்காக எவ்வளவு பாடுபட வேண்டியதாக இருக்கு.